ஹலோ மக்களே, இந்த Dance மாரத்தான் அப்படிங்கிற டாஸ்க் வந்து நேற்றுக்கு வந்து தொடங்கப்பட்டது. வீக்லி டாஸ்க்காக கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சேலஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நேத்திக்கே வந்து சொல்லியிருந்தாரு. நேத்திக்கு ஒரு சேலஞ்ச் வந்து கொடுத்துருந்தாரு. அது ரியலாக சொல்கிறேன், வேற மாதிரி வந்து இருந்துச்சு. லிட்ரலாக எல்லாருமே அமைதியாக வந்திருந்தாங்க. சொல்லப்போனால் அந்த வீடும் கொஞ்சம் அமைதியாக வந்துருந்தது ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஸோ அதில் தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே டூ, ஓகேங்களா? இந்த டே டூவில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து வச்சிருக்காரு பிக் பாஸ் அவர்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு கிளாக் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து சொல்லியிருந்தாப்புல. ஒரு ஆள் வந்து நிமிடங்களாக இருக்கணும், ஒரு ஆள் வந்து செகண்ட்ஸாக வந்து இருக்கணும், ஒரு ஆள் வந்து ஹவர்ஸாக வந்து இருக்கணும் இல்லையா? அதான் நேற்றுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. இன்றைக்கி வந்து என்ன ட்விஸ்ட் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் ஒவ்வொரு டீம்லேருந்தும் போகணும், ஓகேங்களா? ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு அங்கே போயிட்டு செம்மையாக ஒரு குத்தாட்டம் வந்து போடணும். அண்ட் ஒவ்வொரு டீமுக்கும் அஞ்சு பாட்டுகள் வந்து ப்ளே செய்யப்படும். அந்த அஞ்சு பாட்டுக்கு எப்படி வேணாலும் டான்ஸ் ஆடலாம். ஆனால் ட்விஸ்ட்டு என்ன தெரியுமா? வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இருக்காங்க இல்லையா, குறிப்பாக அவங்களுடைய டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள், அந்த ஆட்கள் வந்து பிளாஸ்மா டிவி வழியாக அவங்க ஆடக்கூடிய டான்ஸை வந்து பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு என்ன பாட்டுக்கு வந்து அவங்க டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிக்கணும். சொல்லப்போனால் வெரி வெரி சிம்பிள், சாங்ஸை வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிவிட்டி ஏரியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி வந்து விளையாடணும். அந்த சாங்கை வெளியே இருக்கக்கூடிய லிவிங் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கண்டுபிடிக்கணும், குறிப்பாக அந்த டீம் இருக்கிறவங்க. ஸோ அப்படி அஞ்சு பாட்டுக்கு எத்தனை பாட்டுக்கு வந்து இவங்க கரெக்டான ஆன்சர் வந்து சொல்கிறாங்களோ அத்தனை பாயிண்ட்ஸ் வந்து அந்தந்த டீமுக்கு வந்து கொடுக்கப்படும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போது. ரியலாகவே சொல்கிறேன், செம ஃபன்னாக வந்து இருக்கும். பட் நேத்திக்கு கொடுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டமான ஒரு டாஸ்க் இல்லை அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா ஒரு ஒரு சாங்குக்கும் கண்டிப்பாக ஒரு ஹுக் ஸ்டெப் வந்து இருக்கும், ஓகேங்களா? அந்த ஸ்டெப்பை போட்டாங்க அப்படின்னாவே மோஸ்ட்லி நல்லா சாங்ஸ் வந்து பார்க்குறவங்க கேட்குறவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, ஓகே இந்த சாங்ஸ் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் நேத்தி கொடுக்கப்பட்டது physical orient task and mind orient task. இன்றைக்கி கொடுக்கப்படுகிறது மெமரி ஓரியன்ட் டாஸ்க்கு. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆக்சுவலாக என்னடா அந்த லைவை பார்த்தா கடுப்பாகுது மக்களே, கடுப்பாகுது. சாண்ட்ரா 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 சாண்ட்ரா, ப்ரோமோவை பார்த்தா சாண்ட்ரா, லைவை பார்த்தா சாண்ட்ரா, எங்கே தாண்டா சாண்ட்ரா வந்து விடவே மாட்டீங்களடா நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. என்ன போட்டு திணிக்கிற மாதிரி வந்துருக்கு. சாண்ட்ரா ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள், சாண்ட்ரா ஏதோ பண்ணுறாங்க அதை பாருங்கள், சாண்ட்ரா ஏதோ ஒரு கருத்து சொல்கிறாங்க பாருங்கள், சாண்ட்ரா யார் மேலேயும் அக்யூசேஷன் வைக்கிறாங்க அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி திணிக்கிற மாதிரி வந்து இருக்கு மக்களே. பார்க்க செம கடுப்பாக வந்திருக்கு, செம போரிங்காகவும் வந்திருக்கு. ஒரே விஷயம் தான் திரும்ப திரும்ப ஓடிட்டுருக்கு. இவனுங்களே போயிட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுத்து தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பார்த்து ப்ரோமோவில் வர்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அமைதியாக விட்டுட்டு வேலையை பாருங்கடா, எதுவாக இருந்தாலும் சாட்டர்டே எபிசோடில் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.